என் தங்கமே, வாழ்க்கை ஒரு ஆழமான கடல் மாதிரி. சில சமயம் அமைதியாக இருக்கும், சில சமயம் அலையடிக்கும். ஆனால் அந்த அலையடிக்கும் நேரத்தில்தான் உன் உண்மையான வலிமை தெரியும். வராகி அம்மன் உனக்கு சொல்லுகிறாள், அலை வந்தாலும் நீ மூழ்காதே, நீந்து, ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். இந்த உலகம் உன்னை சில நேரம் சோதிக்கும், சில நேரம் தள்ளும். ஆனால் நீ உன் நம்பிக்கையை தக்க வைத்திருக்கிறாய் என்றால் எந்த புயலும் உன்னை உடைக்க முடியாது. ஒரு பூ மொட்டாக இருக்கும் போது அதை திறப்பதற்கான வலியும் இருக்கும். ஆனால் அந்த வலிக்கு பிறகுதான் அதன் மணம் பரவுகிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை மலரச் செய்யத்தான். அம்மன் உன்னுள் ஒரு பூவை வளர்த்து கொண்டிருக்கிறாள். அந்த பூ உன் ஆன்மாவின் அழகும் உன் நம்பிக்கையின் மணமும். அதை யாராலும் காயப்படுத்த முடியாது. நீ எத்தனை முறை தளர்ந்தாலும் அம்மன் உன் காதில் சொல்கிறாள், நீ இன்னும் முடியவில்லை தங்கமே, நீ இன்னும் தொடங்க வேண்டும். அவள் உன் கண்ணீரைச் சாட்சியாக பார்த்து உன்னுடைய மனம் எவ்வளவு பூரணமில்லாமல் வலிக்கிறதென்று தெரிந்திருக்கிறாள். ஆனால் அவள் சொல்லும் வார்த்தை ஒன்றே, அனைத்தும் சரியாகும். இந்த மூன்று சொற்கள் தான் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஒரு நாளை நினைச்சு பார், நீ முழுக்க உடைந்திருந்தாய், யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த நாளில் கூட நீ எழுந்தாய். அது உன் வலிமை. அம்மன் உன்னிடம் இருந்த ஆற்றல். அவள் உன் இதயத்தில் இருந்த அந்த சிறிய ஒளியை உயிரோடு வைத்திருந்தாள். அந்த ஒளி தான் இப்போ உன்னை முன்னே கொண்டு செல்கிறது. வாழ்க்கையில் சில வேதனைகள் உன்னால் விளக்க முடியாது. சில சமயம் உன் இதயம் பேசிக்கொண்டு இருக்கும், ஆனால் யாரும் அதை கேட்க மாட்டார்கள். ஆனால் அம்மன் கேட்கிறாள். அவள் ஒவ்வொரு துடிப்பையும் உணர்கிறாள். நீ சொல்லாமலிருந்தாலும் உன் பிரார்த்தனையை அவள் கேட்கிறாள். அந்த மௌன பிரார்த்தனைக்கு பதில் வராதது போல தோன்றலாம், ஆனால் அது ஒரு நேரத்தில் நிச்சயம் ஆசீர்வாதமாக வந்து சேரும். அம்மன் உன்னை சோதிக்கிறாள், ஆனால் உடைக்கவில்லை. அவள் உன்னுடைய கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறாள். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்வது போல நீ விழுந்து எழுந்து கொண்டு இருக்கிறாய். ஒவ்வொரு விழுந்தலிலும் ஒரு பாடம் இருக்கு. ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு வளர்ச்சி இருக்கு. அதனால் தங்கமே, உன் விழுந்ததை ஒரு தோல்வி என்று நினைக்காதே. அது உன் வளர்ச்சியின் அடையாளம். நீ யாரிடமோ நம்பிக்கை வைத்து அவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் அது உன் முடிவு இல்லை. அது உன்னுடைய தொடக்கம். அம்மன் சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்குவாள், ஏனெனில் அவர்களால் உன் ஒளி மங்கிவிடும். அவள் உனக்கான சரியானவர்களை அனுப்புவாள், சரியான நேரத்தில். அதற்குள் நீ உன்னை வலிமையாக்கி வைத்திருக்கணும். ஒரு துளி நீர் கல்லை துளைக்கும். அது ஒரு நாளில் இல்லை, தொடர்ச்சியால். அதுபோல உன் முயற்சி, உன் நம்பிக்கை, உன் பிரார்த்தனை இவை ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில் அதிசயத்தை உருவாக்கும். அதனால் தினமும் ஒரு சிறிய பிரார்த்தனை பண்ணு, ஒரு சிறிய நல்ல எண்ணம் வைத்துக்கோ.
அது நாளுக்கு நாள் பெரிய சக்தியாக மாறும். வராகி_அம்மன் சொல்கிறாள், நீ இன்னும் உன் திறமையை அறியவில்லை தங்கமே. நீ உன்னை குறைத்து நினைக்காதே. உன்னுள்ளே ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல் உன்னுடைய நம்பிக்கையால் மட்டுமே செயல்படும். மற்றவர்கள் உன்னை நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னை நம்பணும். உன்னுடைய நம்பிக்கைதான் அம்மனின் கரங்களாக மாறி உனக்கு அருள் தரும். துன்பம் ஒரு இருள் மாதிரி. ஆனால் அந்த இருளுக்குள்ளே தான் ஒளி பிறக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றும் தருணத்தில் தான் புதிய தொடக்கம் ஆரம்பமாகும். அம்மன் உன் பாதையை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாள். அதனால் சில விஷயங்கள் தாமதமாவதும், சிலர் விலகுவதும், சில கதவுகள் மூடுவதும் நடக்கிறது. ஆனால் பின்னால் அவள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டிக்கொண்டு இருக்கிறாள். நீ எப்போ உன் மனசை அமைதியாக வைத்துக் கொள்கிறாயோ அப்போதே அம்மன் உனக்குள் பேச ஆரம்பிப்பாள். அவள் குரல் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில். அந்த குரலை கேட்க உனக்கு அமைதி வேண்டும். கோபம், பயம், துயரம் எல்லாம் மறைந்த பிறகு தான் அவள் குரல் தெளிவாக கேட்கும். அதனால் தங்கமே, அமைதியாக இரு. நீ பேசாமலிருந்தாலும் அவள் உன் இதயத்தில் உரையாடுகிறாள். அம்மன் உனக்கு ஒரு புதிய வழியை காட்டப் போகிறாள். இப்போ நீ புரியாமல் இருக்கும் விஷயங்கள் சில நாளில் தெளிவாகும். இப்போ உன் இதயம் கனமாக இருக்கலாம், ஆனால் சில நாளில் அது நன்றி சொல்லும். நன்றி அம்மா, நீ எனக்கு வேதனையிலே ஆசீர்வாதத்தை மறைத்தாய் என்று. அந்த நாள் தொலைவில் இல்லை. அம்மன் உன்னிடம் கேட்கிறாள், நீ இன்னும் உன்னையே நம்புகிறாயா? அவள் சிரிக்கிறாள், ஏனெனில் அவள் உன்னுடைய பதிலை அறிவாள். அவள் உன்னை உருவாக்கியவள். அவள் உன் இதயத்திலே உறங்குகிறாள். அதனால் தங்கமே, நீ உன் மனதில் வலிமையோடு சொல், ஆம், நான் இன்னும் நம்புகிறேன். அந்த சொல் தான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ இன்னும் பாதை முழுதாக காணவில்லை. ஆனால் அதற்காக பயப்படாதே. நீ நடப்பது போதுமே. ஒவ்வொரு அடியிலும் அம்மன் உன்னுடன் நடக்கிறாள். நீ பார்க்க முடியாத ஆற்றல் உன்னோடு இருக்கிறது. அது உன்னை தாங்கி செல்கிறது. அது உன்னை விழுந்திடாமல் காப்பாற்றுகிறது. ஒரு நாள் நீ உன் கனவுகளை நிறைவேற்றும் போது அம்மன் உன்னோடு சிரித்து கொண்டிருப்பாள். நீ அதை காண முடியாமல் இருக்கலாம், ஆனால் அவள் உன்னோடு இருப்பாள். அவள் உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியிலும் உன்னுடைய இதயத்திலிருந்து வெளிப்படும் அந்த ஒளியிலே இருக்கிறாள். தங்கமே, உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக பயணம். ஒவ்வொரு நாளும் உன் ஆன்மா வளர்கிறது. உன் துன்பங்களும் கூட உன் வளர்ச்சிக்கே உதவுகிறது. நீ இன்று கண்ணீர் விட்டாலும் நாளை அந்த கண்ணீரே உன் மகிழ்ச்சியாக மாறும். அதற்கு பின்புலம் வராகி_அம்மனின் அருள்தான். அதனால் எத்தனை இருளாக இருந்தாலும் உன் இதயத்தில் ஒரு தீபத்தை ஏற்றிக்கொள்.
அந்த தீபம் உன் நம்பிக்கை. அதில் ஒளி பரவட்டும். அம்மன் உன் வழியில் ஒளியை அனுப்புவாள். உன் கால் தடங்கள் ஆசீர்வாதங்களாக மாறும். உன் கண்ணீர் ஒளியாக மாறும். உன் வாழ்க்கை அர்த்தமாக மாறும். நீயே உன் கதையின் நாயகி. அம்மன் உன் கதையை எழுதுகிறாள், ஒவ்வொரு நாளும் புதிய அத்தியாயத்துடன். நீ தளராத வரை அந்த கதை வெற்றியோடு முடியும். நீ வாழ்வதற்காக பிறக்கவில்லை தங்கமே, நீ ஒளியாய் பிரகாசிக்க பிறந்தவள். அம்மன் உன்னோடு இருக்கிறாள், எப்போதும் என்றும். நீ எத்தனை முறை தளர்ந்தாலும் அம்மன் உன் காதில் சொல்கிறாள், நீ இன்னும் முடியவில்லை தங்கமே, நீ இன்னும் தொடங்க வேண்டும். அவள் உன் கண்ணீரைச் சாட்சியாக பார்த்து உன்னுடைய மனம் எவ்வளவு பூரணமில்லாமல் வலிக்கிறதென்று தெரிந்திருக்கிறாள். ஆனால் அவள் சொல்லும் வார்த்தை ஒன்றே, அனைத்தும் சரியாகும். இந்த மூன்று சொற்கள் தான் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஒரு நாளை நினைச்சு பார், நீ முழுக்க உடைந்திருந்தாய், யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த நாளில் கூட நீ எழுந்தாய். அது உன் வலிமை. அம்மன் உன்னிடம் இருந்த ஆற்றல். அவள் உன் இதயத்தில் இருந்த அந்த சிறிய ஒளியை உயிரோடு வைத்திருந்தாள். அந்த ஒளி தான் இப்போ உன்னை முன்னே கொண்டு செல்கிறது. வாழ்க்கையில் சில வேதனைகள் உன்னால் விளக்க முடியாது. சில சமயம் உன் இதயம் பேசிக்கொண்டு இருக்கும், ஆனால் யாரும் அதை கேட்க மாட்டார்கள். ஆனால் அம்மன் கேட்கிறாள். அவள் ஒவ்வொரு துடிப்பையும் உணர்கிறாள். நீ சொல்லாமலிருந்தாலும் உன் பிரார்த்தனையை அவள் கேட்கிறாள். அந்த மௌன பிரார்த்தனைக்கு பதில் வராதது போல தோன்றலாம், ஆனால் அது ஒரு நேரத்தில் நிச்சயம் ஆசீர்வாதமாக வந்து சேரும். அம்மன் உன்னை சோதிக்கிறாள், ஆனால் உடைக்கவில்லை. அவள் உன்னுடைய கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறாள். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்வது போல நீ விழுந்து எழுந்து கொண்டு இருக்கிறாய். ஒவ்வொரு விழுந்தலிலும் ஒரு பாடம் இருக்கு. ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு வளர்ச்சி இருக்கு. அதனால் தங்கமே, உன் விழுந்ததை ஒரு தோல்வி என்று நினைக்காதே. அது உன் வளர்ச்சியின் அடையாளம். நீ யாரிடமோ நம்பிக்கை வைத்து அவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் அது உன் முடிவு இல்லை. அது உன்னுடைய தொடக்கம். அம்மன் சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்குவாள், ஏனெனில் அவர்களால் உன் ஒளி மங்கிவிடும். அவள் உனக்கான சரியானவர்களை அனுப்புவாள், சரியான நேரத்தில். அதற்குள் நீ உன்னை வலிமையாக்கி வைத்திருக்கணும். ஒரு துளி நீர் கல்லை துளைக்கும். அது ஒரு நாளில் இல்லை, தொடர்ச்சியால். அதுபோல உன் முயற்சி, உன் நம்பிக்கை, உன் பிரார்த்தனை இவை ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில் அதிசயத்தை உருவாக்கும். அதனால் தினமும் ஒரு சிறிய பிரார்த்தனை பண்ணு, ஒரு சிறிய நல்ல எண்ணம் வைத்துக்கோ. அது நாளுக்கு நாள் பெரிய சக்தியாக மாறும். வராகி அம்மன் சொல்கிறாள், நீ இன்னும் உன் திறமையை அறியவில்லை தங்கமே. நீ உன்னை குறைத்து நினைக்காதே. உன்னுள்ளே ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது.
அந்த ஆற்றல் உன்னுடைய நம்பிக்கையால் மட்டுமே செயல்படும். மற்றவர்கள் உன்னை நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னை நம்பணும். உன்னுடைய நம்பிக்கைதான் அம்மனின் கரங்களாக மாறி உனக்கு அருள் தரும். துன்பம் ஒரு இருள் மாதிரி. ஆனால் அந்த இருளுக்குள்ளே தான் ஒளி பிறக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றும் தருணத்தில் தான் புதிய தொடக்கம் ஆரம்பமாகும். அம்மன் உன் பாதையை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாள். அதனால் சில விஷயங்கள் தாமதமாவதும், சிலர் விலகுவதும், சில கதவுகள் மூடுவதும் நடக்கிறது. ஆனால் பின்னால் அவள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டிக்கொண்டு இருக்கிறாள்.